வணக்கம், இது தமிழ் லங்காவின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழின அழிப்புக்கு சர்வதேச நீதி வேண்டி வடக்கு கிழக்கில் நாளை போராட்டம். கிளிநொச்சி போலீஸ் நிலையத்துக்குள் உயிர் மாய்த்து கொண்ட சந்தேக நபர் அதுல திலகரத்னவுக்கு ஏழு வருட கடூழிய சிறை தண்டனை. குறைந்த வருமானம் பெறுவோருக்கு மூவாயிரம் புதிய வீடுகள். நாற்பது நாடுகளுக்கு விசா கட்டணத்தை நீக்க தீர்மானம். இருநூற்றி பத்தொன்பது மருந்தகங்களின் உரிமம் ரத்து. இனி தொடர்வது விரிவான செய்திகள். தமிழின அழிப்புக்கு சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நாளை மாபெரும் போராட்டம் நடைபெறவுள்ளது. வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் வடக்கு கிழக்கின் எட்டு மாவட்டங்களிலும் சம நேரத்தில், அதாவது காலை பத்து மணிக்கு இந்த போராட்டம் நடைபெறவுள்ளது. யாழ்ப்பாணத்தில் செம்மணி மனித புதைகுழி பகுதியிலும், முல்லைத்தீவில் மாவட்ட செயலகத்துக்கு அருகாமையிலும், கிளிநொச்சியில் கந்தசுவாமி ஆலயத்துக்கு அருகாமையிலும், வவுனியாவில் புதிய பேருந்து நிலையத்துக்கு அருகாமையிலும், மன்னாரில் நகர் பகுதியிலும், அம்பாறை திருக்கோவில் பகுதியிலும், மட்டக்களப்பில் காந்தி பூங்கா பகுதியிலும், திருகோணமலையில் சிவன் கோயில் முன்பாகவும் இந்த போராட்டங்கள் இடம்பெறவுள்ளன. கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் சந்தேக நபர் ஒருவர் விசாரணை கூண்டில் உயிர் மாய்த்துக் கொண்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் இன்றைய தினம் குடும்ப பிணக்கு தொடர்பில் விசாரணைக்கு அழைத்து வரப்பட்டார். அவர் விசாரணைக்காக போலீஸ் நிலையத்தின் விசாரணை கூண்டில் தடுத்து வைக்கப்பட்ட நிலையில் இன்று மதியம் பனிரெண்டு எட்டு மணியளவில் தான் அணிந்திருந்த சாரத்தின் ஒரு பகுதியை கிழித்து தூக்கிட்டு உயிர் மாய்த்து கொண்டுள்ளார். கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த ரத்தினம் ராசு என்ற அறுபத்தாறு வயதுடைய குறித்த சந்தேக நபர் கிளிநொச்சி தொடருந்து நிலைய வீதியைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீஸ் அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் அனுராதபுர சிறைச்சாலையிலிருந்து சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்ட டபிள்யூ எம் அதுல திலகரத்னவுக்கு அனுராதபுரம் மேல் நீதிமன்ற நீதிபதி நலிண்டி கேவாவசம் ஏழு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். போலி ஆவணங்களை தயாரித்து வங்கியொன்றிலிருந்து மூன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாவை முறைகேடாக பெற்று அந்த பணத்தை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. வங்கியிலிருந்து பணம் பெறுவதற்காக போலி ஆவணங்களை தயாரித்த குற்றத்துக்கு ஐந்து ஆண்டுகளும் பெறப்பட்ட பணத்தை முறைகேடாக பயன்படுத்திய குற்றத்துக்கு மேலும் இரண்டு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் வாதியான வைத்தியர் எஸ் டபிள்யூ ஏ காமினி பிமலானந்தவுக்கு நான்கு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குமாறு நீதிபதி உத்தரவிட்டார். இந்த இழப்பீட்டை செலுத்த தவறினால் மேலும் பத்து மாதங்கள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்படும் என்றும் தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்காக மூவாயிரம் புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த வருடம் நிறைவடைவதற்கு முன்னர் புதிய வீடுகளை நிர்மாண பணிகளை நிறைவு செய்ய உள்ளதாக நகர அபிவிருத்தி, நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள கிராம உத்தியோகத்தர்கள் மட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட குறைந்த வருமானம் பெறுவோரின் குடும்பங்களுக்காக இந்த வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. இதற்காக மக்களின் உதவிகள் பெற்றுக் கொள்ளப்பட உள்ளதாக வீடமைப்பு பிரதி அமைச்சர் டி பி சரத் தெரிவித்தார்.
நாட்டின் சுற்றுலாத்துறையை வளர்க்கும் நோக்கத்தில் மேலும் நாற்பது நாடுகளுக்கான விசா கட்டணங்களை தள்ளுபடி செய்ய அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். இன்று கொழும்பில் நடைபெற்ற ஒரு நிகழ்வில் அவர் இதை கூறியுள்ளார். ஹோட்டல் ஷோ கொழும்பு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கண்காட்சி இன்று காலை கொழும்பில் உள்ள பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மையத்தில் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் உரையாற்றும் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை பதினெட்டுக்குள் நாட்டில் உள்ள இருநூற்றி பத்தொன்பது மருந்தகங்களின் உரிமங்களை தேசிய மருத்துவ ஒழுங்குமுறை ஆணையம் ரத்து செய்துள்ளதாக சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதீச தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான உரிமங்களை புதுப்பிப்பதற்காக இரண்டாயிரத்து முப்பத்தொன்பது விண்ணப்பங்களை மருத்துவ ஒழுங்குமுறை ஆணையம் பெற்றுள்ளதாகவும் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது மருந்தகங்களுக்கு மட்டுமே உரிமங்கள் புதுப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை தெரிவித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், நிரந்தர மருந்தாளர்கள் இல்லாததால் இருநூற்றி பத்தொன்பது மருந்தகங்களில் நூற்றி முப்பத்தி ஏழு மருந்தகங்களின் உரிமம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். நிரந்தர மருந்தாளர்கள் பணியமர்த்தப்படும் வரை அவர்களின் உரிமம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். சமூக மருந்தக நடைமுறைகளுக்கான வழிகாட்டல்களை பின்பற்ற தவறியதால் இருநூற்றி பத்தொன்பது மருந்தகங்களில் எண்பத்தி இரண்டு மருந்தகங்களின் உரிமங்களை புதுப்பிப்பதற்கான விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். தெஹிவளையில் ரயில் நிலையத்துக்கு அருகே கடந்த ஜூன் பதினெட்டாம் தேதி பதினோரு மணியளவில் நபரொருவரை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபர் இன்று அதிகாலை விசேட அதிரடிப்படையினருடான துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டுள்ளார். இன்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் ககதுடுவ பகலகம கெதலோவிட பகுதியிலுள்ள பாழடைந்த வீடொன்றை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் சோதனையிட்டனர். அப்போது அங்கு மறைந்திருந்த சந்தேக நபர் விசேட அதிரடிப்படை மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளார். இதற்கு பதிலடியாக விசேட அதிரடிப்படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் சந்தேக நபர் காயமடைந்து உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்தில் காயமடைந்த விசேட அதிரடிப்படை உறுப்பினர் ஒருவர் களுபோவில பயிற்சி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். உயிரிழந்த சந்தேக நபரின் உடல் மேலதிக விசாரணைகளுக்காக பேதர வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் ராஜஸ்தானில் இன்று காலை பாடசாலை கட்டடம் இடிந்து விழுந்ததில் ஏற்பட்ட விபத்தில் நான்கு சிறுவர்கள் உயிரிழந்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் நாற்பதற்கு மேற்பட்டோர் இடிபாடுகளில் சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜலாவர் மாவட்டத்தில் உள்ள ஒரு அரச பாடசாலையின் ஒற்றை மாடியில் இவ்வாறு விபத்து இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒற்றை மாடி கட்டடம் இடிந்து விழுந்துள்ளதோடு விபத்து நடந்த நேரத்தில் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் தவிர சுமார் நாற்பது மாணவர்கள் உள்ளே இருந்துள்ளனர். கட்டடம் பாழடைந்த நிலையில் இருந்ததோடு இது தொடர்பாக முன்னர் பல முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.